சொல்லவே இல்லைன்னு நாளைக்கு சொல்லிட்டுல போயிருவீங்க.
நாங்கள் வந்து ராம்நாட் மீட்டிங் போயிருந்தோம். இப்போத்தான் வந்திருக்கோம். உங்களுக்கு என்ன பிரச்சனையோ உடனே முடிக்கும், அவ்வளோதானே. இதுக்கு எதுக்கு? அதாவது எங்கள்கிட்ட நேற்று வேலைக்கு ஆளே இல்லை. ஆள் இருந்தால் அடுத்த நிமிஷமே
நான் என்ன சொல்கிறேன் சார், எத்தனையோ நேற்று மழை பெஞ்சிருக்கு, பயிர் அன்பு வந்துருக்கு, எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. யாரை கான்டெக்ட் பண்ணுறது? பொதுமக்கள் நாங்கள் யாரை கான்டெக்ட் பண்ணி ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறது?
நான் என்னையும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க. லோக்கலில் ஃபோர்மேன் இருக்கார், நான் மீட்டிங்கில் இருக்கேன்.
நீங்கள் கொடுத்த நம்பரு சுவிட்ச் ஆஃப், தொடர்பு கொள்ள முடியாது அப்படின்னு வந்துருச்சு. வேற யாரை நான் கான்டெக்ட் பண்ணுறேன்?
சரிங்க, ஃபோன்
ஏடிட்ட எப்போ பேசினாலும் உங்கள் நம்பரை தான் கொடுக்குறாரு. வேற தொடர்பு கொள்ள ஒரு லைன் மேனோ ஒரு போர் மேனோ யார் நம்பருமே இல்லை. அவங்கள கான்டாக்ட் பண்ணி ரோட்டில் பேசினாலும் எல்லாம் போதையில் இருக்காங்க. எப்படி நான் கான்டாக்ட் பண்ணி ஒரு பிரச்சனையும் சொல்ல முடியும்? யாருக்கு ஒரு பொறுப்பே இல்லாத ஒரு நிர்வாகமாக தான் இருக்குது இபி ஆஃபீஸு. மக்கள் தொடர்பு கொள்றது யாரை தொடர்பு கொள்றதுன்னு தான் நான் கேட்குறேன். பொறுப்பே இல்லாத நிர்வாகமாக இருந்தால் எப்படி அது? கேளுங்க, யார் சொன்னது புகார் புத்தகம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அவர் ஏடிட்ட கேட்டால் புகார் புத்தகம் இல்லாமல் எந்த ஆஃபீஸும் கிடையாது அப்படிங்கிறாரு அவர். எனக்காக பேசலை, மக்கள் வந்து இனிமேல் தொடர்பு கொள்றதுக்கு வழிவகையை சரி பண்ணி வைத்தாங்க. அதை தான் கேட்டிருக்கேன் மனுவில். மக்கள் வந்து இனிமேல் தொடர்பு கொள்றது சரியான வழிவகையை பண்ணி கொடுங்க. புகார் எழுதி வச்சு நீங்கள் எவ்வளோ நேரத்தில் நீங்கள் புகார் எழுதி வச்சு பார்க்கணும்? புகார் நாங்கள் பொதுமக்கள் பதிவு செஞ்சு எத்தனை மணி நேரத்தில் நீங்கள் சரி பண்ணி தரணும்? எனக்கு தெரியாது, அதான் கேட்குறேன்.
தானே கொடுத்துருக்கீங்க.
இல்லை, நான் கேட்குறேன், எத்தனை மணி நேரத்தில் அலுவலகம் வந்து சரி பண்ணி தரணும்? ஒரு புகாரை கொடுத்து எத்தனை மணி நேரத்தில் பொதுமக்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்?
எங்ககிட்ட ஆள் இல்லைங்க, மேன் பவரே இல்லை. மேன் பவர் நாங்கள் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது கிடைச்ச பிறகு தான் அந்த வேலை செய்ய முடியும். அதாவது நீங்கள் இப்போ தான் கொடுக்குறீங்க. நீங்கள் காலையில் 8 மணிக்கு இந்த கொடுத்துருந்தீங்கன்னா உங்கள் வேலையை பார்த்துட்டு வெளியே லொக்கேஷனுக்கு எங்கள் ஆளை அனுப்பிட்டு இருப்பேன். இப்போ எங்கள் ஆளு கூட லொக்கேஷன் அவுட் ஆஃப் ஏரியா போயிட்டாங்க. நீ அவங்க வந்தால் தான் வேலை பார்க்க முடியும். அப்படி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு வேலைன்னா வேறு ஆள் லோக்கல் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நாங்கள் அந்த வேலையை பார்ப்போம்.
சரி, அதை பார்த்து கொடுங்க. இப்போ வந்து மக்கள் தொடர்பு கொள்ள புகார் இதை வந்து நீங்கள் வெளியில் வைங்க. புகார் புத்தகத்தை வாசலில் ஒரு டேபிளில் வச்சிருங்க.
புகார் பத்திரத்தை வச்சு தான் சேர் எல்லாம் வச்சு தானே போயிருது, இங்கே விற்கிறது இல்லையே. நாங்கள் வச்சு தானே உடச்சிட்டு போயிட்டாங்களே. இப்போ வெளியே ரெண்டு வெளியே சொன்னால் வைக்க போன ஞாயிற்று
என்ன சார், ஒரு ஆஃபீஸ் நிர்வாகம் ஒரு சேரை வெளியில் கிடக்கிற சேரை உடைக்கிறாங்க, இதை உடைக்கிறாங்கன்னா ஈஸியாக கம்ப்ளைண்ட் பண்ணி தூக்கி எவன் சம்மந்தப்பட்டவனு தூக்கி உள்ளே வைக்கிற வேலையை பண்ணிட்டு போங்க.
எனக்கு அப்படி இருக்கு. நாங்கள் கரெக்டாக தான் இருக்கோம். வேலை பார்க்குறதுக்கு முன்ன பின்ன ஆள் வருது, இவ்வளோதான். 4 பேர் எங்கள் செக்ஷனில் வேலை பார்க்குறது 4 பேர் தான் இருக்காங்க.
2 பேர் இல்லை.
அது சம்மந்தமாக நாங்கள் பொதுமக்கள் சார்பில் நாங்கள் கலெக்டர்கிட்ட முறையிட்டுக்கிறோம். அது வேறு விஷயம். அது உங்களை நாங்கள் தப்பு சொல்லலை.
ம் ம் ம்
ஊழியர் இல்லாதது வந்து உங்கள் தப்பு கிடையாது, நிர்வாகத்துடைய தப்பு. அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை.
சரி சரி.
மக்கள் வந்து எளிதாக கான்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு வழிவகை செஞ்சு கொடுங்க, அவ்வளவுதான்.
நோட்டு போட்டு நோட்டில் எழுதி கொடுங்க. நோட்டு இந்த இருக்குது, இந்த நோட்டில் எழுதி கொடுத்துட்டு
சரி, நோட்டை நாங்கள் எழுதுகிற மாதிரி காலையில் வந்ததுக்கு இல்லைங்கிறாங்க, வேற எதில் நான் எழுதி கொடுக்குறது?
சார், நான் அது யாரும் தெரிஞ்சு சொல்லுவாங்க, தெரியாமல் சொல்லுவாங்க. அதை வச்சுட்டு உடனே நம்ம எதையுமே சடனாக எடுத்துக்கிறது இல்லை.
சரி, ஓகே சார், நான் மனு கொடுத்துருக்கேன், பார்த்துக்கிறேங்க.
ஆ ஆ
இப்போ எழுதி வைக்கணுமாண்ணா நோட்டில்?
இல்லை இல்லை, நீங்கள் மனு கொடுத்துருக்கீங்களா?
சரி.
பார்த்து.
ஆ ஈபியில் கொஞ்சம் வேலை இருக்குது. ஈபி.